அழகான கதை மூலியமாக நான் சொல்கிறேன். வீர சிவாஜி முகலாய மன்னர்கள்ட்டேருந்து தப்பிச்சு காட்டில் திரிஞ்சிட்டு இருக்கும்போது அவருக்கு பயங்கர பசி. என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறப்போ ஒரு வீட்டில் ஒரு வெளிச்சம் தெரியுது. சரி, அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தப்போ ஒரு வயதான அம்மா சமைச்சிட்டு இருக்காங்க. அவங்க இவரை பார்த்தோன்னே என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் ரொம்ப பசியாக இருக்குது, எனக்கு சாப்பாடு கிடைக்குமா அப்படின்றார். அப்போ தான் அந்த அம்மா சமைச்சு முடிக்கிறாங்க. உட்காருங்க அப்படின்னு சொல்லி சாப்பாடு போடுறாங்க. இவருக்கு இருந்த பசியில் சாப்பிடணும் அப்படின்னு அவசர அவசரமாக சாப்பிட முயற்சி பண்ணுறாரு. சாதம் ரொம்ப சூடாக இருக்குது. இவருக்கு சாப்பிடவும் முடியல, அந்த அந்த இதை எடுத்துக்கவும் முடியாமல் இவர் அவதிப்படுறார். அப்போ அந்த அம்மா வந்து கேட்குறாங்க, இவர் மாறு வேஷத்தில் இருக்கிறதுனால அந்த அம்மாவுக்கு சிவாஜி அப்படின்னு தெரியாது. அந்த அம்மாவுக்கு சொல்கிறாங்க, சிவாஜி மாதிரியே நீனும் இப்படி அவசரப்படுறியே, இப்படி இருந்தால் உன்னால் எப்படி சாதிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. திடுக்கிட்டு இவர் உடனே, ஏன் அப்படி கேட்குறீங்க, எனக்கு விளக்கம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, எப்பயுமே வந்து சாதத்தை எடுத்து நீ நடுவில் சாப்பிட்ற அந்த மாதிரி இல்லை, ஓரத்தில் இருக்கக்கூடிய இதை சூடு ஆறுறதுனால ஓரத்தில் இருக்கக்கூடியதை முதல்ல எடுத்து சாப்பிடணும், அதுக்கப்புறம் அதுக்குள்ளே நடுவில் இருக்கிற சாப்பாடு ஆறிடும், அதுக்கப்புறம் நடுவில் எடுத்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி தான் போர் முன்னாடி இது சுற்றி இருக்கிற நாட்டெல்லாம் நம்ம வென்று எடுத்துட்டு தான் பெரிய நாட்டு மேலே நம்ம குறி வைக்கணும். எடுத்த உடனே பெரிய நாட்டு மேலே போகும்போது சுற்றி இருக்கிற நாடுகளும் சூழ்ந்து நம்ம வந்து தோற்று தான் போவோம் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. எத்தனை பெரிய விஷயம், எவ்வளோ அறிவு கூர்மை, எவ்வளோ அனுபவம் அந்த அம்மாவுக்கு இருந்திருக்கும். அப்போ தான் சிவாஜிக்கு புரிஞ்சிருக்கு, நாம் பண்ண தப்பும் இதுதானே, நாம் வந்து சுற்றி இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு நடுவில் போய் நாம் வந்து போர் தொடுத்ததுனால தான் நாம் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது அவருக்கு புரிஞ்சுதான். அனுபவம் அப்படிங்கிறது யார்கிட்ட வேணாலும் எப்போ வேணாலும் கிடைக்கும். தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் பா பாதிக்காமல் தான் பயன்பெறக்கூடிய ஒரு விஷயம்தான் விழிப்பு நிலை.